இந்த பாசிச பாஜக இருக்குதே, ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கிற மாநில அரசையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் எடுத்து ஒட்டுமொத்த இந்திய தேசம் அப்படின்ற சித்தாந்தத்தையே கொலாப்ஸ் பண்ண பார்க்குதா அப்படின்ற அளவுக்கு பல இடங்கள்ல நம்ம இனிமேல் விவாதத்தை வந்து பார்க்கலாம். காரணம் என்ன அப்படின்னா, அமித்ஷா அவர்கள் ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வரப்போகிறார். அந்த சட்ட திருத்தம் வந்து நிறைவேறிவிட்டால் ஒட்டுமொத்த மாநிலங்களும் மாநிலத்தின் முதலமைச்சர்களும் முதலமைச்சரின் அமைச்சர்களும் அப்படின்ட்டு பாரபட்சம் இல்லாமல் யாரை வேணாலும் ஜஸ்ட் லைக் that தகுதி நீக்கம் செய்துவிட முடியுமா அப்படின்ற அச்சம் ஏற்பட்டிருக்கிறது. Daily darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்முடைய அரசியல் களம். பொதுவாகவே பாஜக ஆட்சிக்கு வந்த நாளிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா, பாஜக ஆளும் மாநிலங்களுக்கு ஒரு வகையான ட்ரீட்மெண்ட், பாஜக ஆளாத மாநிலங்களுக்கு ஒரு வகையான ட்ரீட்மெண்ட் அப்படின்ற மாதிரி அதன் மீது கடுமையான ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது. பொதுவாகவே இது எல்லா கட்சிகளும் சென்ட்ரல் ஆட்சிக்கு வந்தால் இந்த பிரச்சனை இருந்தாலும் பாஜக வந்த பிறகு ரொம்ப ரொம்ப வீரியமாக இருந்தது. குறிப்பாக பாஜக அல்லாத மாநிலங்கள் சார்ந்த அந்த முதலமைச்சர்கள் அரவிந்த் கெஜ்ரிவால் ஆகட்டும், stalin அவர்களாகட்டும், ஜெகன்மோகன் ரெட்டி ஆகட்டும், சந்திரசேகர் ராவ் ஆகட்டும், முக்கியமாக ஒடிசாவில் இருந்த நவீன் பட்நாயக் ஆகட்டும், ஹைலைட்டா மம்தா பானர்ஜி ஆகட்டும், இவங்க எல்லாருமே வந்து கடுமையான குற்றச்சாட்டு வந்து வைக்கிறாங்க. எங்களால் எங்களுக்கு நிதி கொடுக்கறது இல்லை, எங்கள் மாநிலத்தில் எவ்வளோ நீங்கள் வந்து தொல்லை கொடுக்க முடியுமோ அவ்வளோ தொல்லை கொடுக்குறீங்க, கவர்னர் மூலமாக தொல்லை கொடுக்குறீங்க, தேர்தல் அப்படின்னு வந்துருச்சுன்னா எங்கள் முதலமைச்சரை அரெஸ்ட் பண்ணுற வரைக்கும் நீங்கள் ஓயறதில்லை அப்படின்ற மாதிரிலாம் குற்றச்சாட்டு. டெல்லி எலெக்ஷன் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி பாராளுமன்ற தேர்தல் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டாங்க. என்னால் பிரச்சாரம் கூட என் கட்சிக்கு பண்ண முடியல அப்படின்ட்டு அரவிந்த் கெஜ்ரிவால் புலம்பி தள்ளி விட்டாரு. அப்புறம் சுப்ரீம் கோர்ட் ஒரு தீர்ப்பு கொடுத்துச்சு. ஒரு கட்சி வந்து எலெக்ஷன் நடக்குதுன்னா அதற்கான பிரச்சாரம் பண்ணுவதற்கு எல்லாருக்கும் சம வாய்ப்பு கொடுக்கணும், அதனால பிரச்சாரம் பண்ணுறதுக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலை வெளியே விடுங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் வெளியே விட்டாங்க. ஸோ இந்த இடி, ஐடி, அமலாக்கத்துறை இவங்களெல்லாம் வந்து ஒரு ஏவும் இயக்கங்களாக யூஸ் பண்ணுற மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் மேலே ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு இருக்குது. ஜஸ்ட் இவங்க ஏவி விடுறாங்க, அரெஸ்ட் பண்ணி பாஜகவுக்கு ஆதரவான ஒரு சூழலை உருவாக்க பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி கடுமையான குற்றச்சாட்டுகள் இருக்குது. இதுக்கெல்லாம் உச்சாணி கொம்பாக ஒரு சட்ட திருத்தம் வருமோ அப்படின்னு பயப்படுறாங்க. என்ன சொல்ல போறாங்கன்னா, 30 நாட்களுக்கு மேலே 31வது நாள் வரைக்கும் ஒரு குற்றச்சாட்டுல கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டால், முதலமைச்சராக இருக்கலாம் இல்லை அவர்களுடைய அமைச்சராக இருக்கலாம், 30 நாளாக கைது செய்யப்பட்டு ஜெயிலில் இருந்தாங்கன்னா 31வது நாள் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து பதவி நீக்கம் செய்யப்படுவீர்கள் அப்படின்ற மாதிரி ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வராங்க. நிறைய பேர் இது என்ன நினைக்கிறாங்கன்னா, ஆல்ரெடி செந்தில் பாலாஜி கேஸ் ஒன்று நடந்துச்சுல்ல, செந்தில் பாலாஜி பல நாட்களாக சிறையில் இருந்தபோது கவர்னர் RN Ravi அவர்கள் இத்தனை நாள் சிறையில் இருக்கிறவர் எதற்காக அமைச்சராக பதவி நீடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவரை டிஸ்மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க கோர்ட் வரைக்கும் போயிட்டு இப்படி டிஸ்மிஸ் எல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு வாபஸ் வாங்குற நிலைமையெல்லாம் வந்துச்சு. ஸோ ஜெயிலுக்குள்ளே இருக்கிற செந்தில் பாலாஜியை ஒரு மினிஸ்டராக தொடர வைக்கக்கூடாதுன்னு கவர்னர் RN Ravi அவர்கள் எடுத்த அந்த முடிவுக்கு ஆதரவாக இப்பொழுது ஒரு சட்ட திருத்தத்தையே கொண்டு வருகிறதா பாஜக அப்படின்றது மிகப்பெரிய விவாத பொருளாக இருக்கிறது. சில மீடியாலாம் பார்க்கும்போது அமித்ஷா கொண்டு வர போறாரு, நாளையிலிருந்து அப்படியே எல்லா மினிஸ்ட்ரியும் முதலமைச்சரையும் பதவி நீக்கி விட போறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க இஷ்டத்துக்கு நியூஸ் கார்டு போட்டிருக்காங்க. பட் இங்கே தான் முக்கியமான ஒரு விஷயத்த எல்லாருமே நோட் பண்ண மறந்துடுறாங்க. என்ன சொல்றது அதை சட்ட திருத்தம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, 5 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட சிறை தண்டனை கிடைக்கக்கூடிய ஒரு வழக்கில், அதாவது ஒரு கொலை பண்ணிட்டீங்க, ஒரு பெரிய அளவில் ஊழல் பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு 5 ஆண்டுகளுக்கும் மேலான சிறை தண்டனை கொடுத்தால் மட்டும்தான் இந்த சட்டம் உங்கள் மீது பாயும். ஜஸ்ட் சும்மா போகும்போது உங்களுக்கு ஒரு மாதம் சிறை தண்டனை கிடைச்சிருச்சு, 2 வருஷம் கிடைச்சிருச்சு, 3 வருஷம் கிடைச்சிருச்சு, 4 வருஷம் கிடைச்சா கூட நீங்கள் ஜெயிலில் இருந்த மாதிரியே அந்த செந்தில் பாலாஜி என்னெல்லாம் பண்ணாரோ அந்த மாதிரி பண்ணலாம். அதாவது குற்றவாளி நீங்கள் ப்ரூவ் பண்ணப்பட்டால் உங்களுடைய பதவி எப்போவுமே கேன்சல் ஆகிடும். அது வந்து ஏற்கனவே அதற்கான சட்ட திருத்தம் இருக்குது. உங்களை சந்தேகத்தின் பேரில் அரெஸ்ட் பண்றாங்க. இப்ப செந்தில் பாலாஜிக்கு நடந்தது அதுதான். குற்றம் அப்படின்றது நிரூபிக்கப்படவில்லை. ஒருவேளை நிரூபிக்கப்பட்டாலும் அது 2 வருஷமோ 3 வருஷமோ தான் அவருக்கு சிறை தண்டனை கிடைக்கும். அந்த மாதிரி கேஸ்ல இது அப்ளிகபிள் ஆகாது. ஒருவேளை ஒரு கொலை வழக்கில் 5 ஆண்டுகளுக்கும் மேலாக தண்டனை கிடைக்க வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு கொலை வழக்கில்னு வச்சுக்கோங்களேன், அதுல ஒருத்தங்களை கைது பண்றாங்க அப்படின்னா 31வது நாள் இவர்களுடைய பதவி நீக்கம். இது பார்க்கறதுக்கு நம்மளுக்கு ஒரு லாஜிக்காக தான் தெரிகிறது. அதாவது சின்ன சின்ன விவகாரங்களுக்கெல்லாம் கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டால் உங்களுக்கு பதவிக்கு ஆபத்து இல்லை. 5 வருடத்திற்கு மேல சிறை தண்டனை கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்துல அரெஸ்ட் பண்ணும் பட்சத்தில் 31வது நாள் நீங்க வந்து கவர்னர் கோர்ட்டு சொல்ல தேவையில்ல, முதலமைச்சர் சொல்ல தேவையில்ல, லோக்கல் வேற மினிஸ்ட்ரி வந்து சொல்ல தேவையில்ல, டைரக்டா கவர்னர் அல்லது பிரசிடென்ட் பதவி நீக்கம் செய்யப்படுவாங்க அப்படின்னு சட்டம் தான் இது. உண்மையிலேயே வரவேற்கக்கூடிய சட்டமாக தான் இருக்கிறது. பட் ஒரு கொஸ்டின் எல்லாருக்கும் எழுது, சரி ஏன் இப்படி வந்து நடத்தணும்? முதல்வர்களுக்கும் அமைச்சர்களுக்கும் மட்டும்தான் இந்த மாதிரியா? இதை வச்சு பாஜக வந்து மாநிலங்களில் இருக்கக்கூடிய எந்த ஒரு முதல்வர் வேலைன்னு ஒரு கேஸை போட்டுட்டு 5 வருடம் நீங்க வந்து ஜெயிலில் இருக்கிற மாதிரி இருக்கும், அதனால இப்பயே உங்களை தகுதி நீக்கம் பண்றேன் அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கே அப்படின்ட்டு எல்லாருமே கேட்கறாங்க. நியாயமான கேள்வி கூட. இந்த ஒரு விஷயத்தை தான் எந்த ஒரு பத்திரிகையும் சரியாக கொண்டு போய் சேர்க்கவில்லை அப்படின்னு பார்க்குறேன். இந்த சட்டம் பிரதமர், பிரதமரின் அமைச்சர்கள், முதல்வர், முதல்வர்களின் அமைச்சர்கள் எல்லாருக்கும் பொதுவானதுதான். ஒரு பிரதமர் மீதே ஒரு 5 ஆண்டுகளுக்கு நீங்க ஜெயிலுக்கு போக வேண்டிய அளவுக்கு ஒரு கடுமையான குற்றச்சாட்டுக்கு கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டால் பிரதமரே 31வது நாள் வீட்டுக்கு அனுப்பப்படுவார், அவருடைய பதவி பறிக்கப்படும் அப்படின்றது தான் இந்த சட்ட திருத்தத்தின் மிக மிக ஒரு ஹைலைட்டான பாயிண்டா வந்து பார்க்குறோம். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அதிக பவர் இருக்குது, ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு அதிக பவர் இருக்குது அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு இது பண்ணியிருப்பாங்க. பட் இந்த சட்டத்தை பொறுத்த வரைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் இரண்டு தரப்பையும் ஒரே தராசில் வைத்து தான் இவர்கள் பார்த்திருக்கிறார்கள். இது உண்மையிலேயே வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். நாங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு சேஃபாக இருந்துருவோம், ஸ்டேட் கவர்மெண்ட்ல எந்தெந்த சீஃப் மினிஸ்டராக ஒத்துக்கலையோ அவங்கள மிரட்டுறதுக்கு யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு எப்பவுமே பாஜக மீது வைக்கப்படும் குற்றச்சாட்டு இதில் தவிடுபொடியாக இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். ஆனால் நம்மளுடைய பல மீடியாக்கள் வந்து இந்த உண்மையை சரிவர கொண்டு போவதில்லை. ஏதோ அமித்ஷாவோட படத்தை ஒரு சைடு போட்டுறாங்க, இங்கே stalin இல்லைன்னா அவங்களோட மினிஸ்டர் படத்தை போட்டுறாங்க. அமைச்சர்களையும் முதல்வர்களையும் தகுதி நீக்கம் செய்யக்கூடிய சட்டம் பாஸ் ஆக போகுது அப்படின்ற மாதிரி மொட்டையாக ஒரு டைட்டில் கார்டை வந்து போட்டுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு காமன் பீப்புளுக்கு என்ன நினைக்குன்னா, போச்சுப்பா அமித்ஷா ஏதோ ஒரு வேலையை காமிச்சிட்டாரு, அவர் வந்து எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட போறாரு, எந்த மாநிலம்லாம் பிடிக்கலையோ அந்த மாநிலத்தை வந்து இவங்க கலைச்சி விட போறாங்க அப்படின்ற மாதிரி. உண்மையை சொல்லணும்னா modi அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, பங்களாதேஷ் வெஸ்ட் பெங்காலெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க சட்ட ஒழுங்கு பிரச்சனை, எல்லாருமே அங்கே ஏன் இன்னும் ஆட்சியை கலைக்கவில்லை அப்படின்னு கேட்காத நபர்களே இல்லை அப்படின்ற அளவுக்கு வன்முறைகள் நடக்குது. ஆனாலும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசுக்கு அதனுடைய முழு ஆயுட்காலமும் நான் கொடுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு முடிவில் பாஜக உறுதியாக இருக்கிறது. அதனால தான் பங்களாதேஷில் எவ்வளோ பிரச்சனை நடக்கும்போது அது வெஸ்ட் பெங்காலில் இம்ப்ளிமெண்ட் ஆகும்போது கூட பங்களாதேஷில் நடக்கிற பிரச்சனை வெஸ்ட் பெங்காலில் வந்து மறைமுகமாக தாக்கத்தை ஏற்படுத்தி அங்கேயே வன்முறைகள் நடந்தபோது கூட அங்கே ஆட்சி கலைப்பு அப்படின்ற ஒரு விஷயத்த modi அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி இது செய்யவில்லை அப்படின்றத வந்து நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த தவறான உதாரணங்கள் போகுது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவுடைய மாநில பொருளாளர் எஸ்ஆர் சேகர் அவர்கள் ஒரு காட்டமான அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்கார். அதாவது ஆர்எஸ் பாரதி குறிப்பிட்ட ஊடகங்கள் சிலவை அப்படின்னாங்க. ஏன்னா ஆர்எஸ் பாரதி அவர்கள் ஊடகங்களை பற்றி என்ன சொன்னார் அப்படின்னு நமக்கு தெரியும். அந்த மாதிரி பிஹேவியரில் இருக்கக்கூடிய சில ஊடகங்கள் திரித்து முன்னுக்கு பின் முரணாக ஒரு தவறான எண்ணங்கள் வெளிப்படுற அளவுக்கு அவங்க செய்திகளை வெளியிடுறாங்க அப்படின்ற ரீதியில் அவர் கருத்து தெரிவித்திருக்காரு. கிட்டத்தட்ட நீதிமன்ற தீர்ப்பு வந்தால் ஒட்டுமொத்த திமுகவின் அமைச்சரவை கூட்டமும் ஜெயிலில் தான் போகணும், ஒட்டுமொத்தமாக கட்சியை கலைச்சி விட்டு அவங்க வந்து சன்னியாசத்துக்கு தான் போகணும் அப்படின்ற அளவுக்கு ஒரு சர்க்காஸ்டிக்கான பதிவையும் அவர்கள் வந்து போட்டிருக்காங்க. மொத்தத்தில் இந்த ஒரு சட்ட திருத்தம் அப்படின்றது எதிர்கட்சிகள் கண்டிப்பாக வானத்துக்கும் பூமிக்கும் குதித்து இதை எதிர்ப்பார்கள் அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஒரு சர்க்காஸ்டிக்கான ஒரு போஸ்டர் வந்து போட்டிருக்காரு. இது இனி வரும் காலங்களில் அதை நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு எதிர்கட்சிகளுக்கு பாஜகவை எதிர்ப்பதற்கான வாய்ப்பே கிடைக்கல. சொல்ல போனால் பாஜகவுக்கு தான் நல்ல சான்ஸ் கிடைச்சிருக்கு. இப்போ நடக்கக்கூடிய துணை ஜனாதிபதிக்கான தேர்தலில் தமிழரான சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை வந்து இது நியமித்திருக்கிறது, வேட்பாளராக அறிவித்திருக்கிறது பாஜக. ஆனால் அவருக்கு போட்டியாக இன்னொரு தமிழரை தான் நிறுத்த வேண்டும் அப்படின்ற ஒரு நிலைப்பாடு திமுகவால் எடுக்க முடியல. மற்ற டைம்லலாம் வந்து வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது, தமிழ்நாட்டை புறக்கணிச்சிட்டாங்க ஐயோ அம்மா அப்படின்னு புலம்புவாங்க. ஆனால் பாஜக ஒரு தமிழரை முன்னிறுத்தும் பொழுது இங்கே இவர்களால் இன்னொரு தமிழரை மாற்றாக முன்னிறுத்த முடியவில்லை. இந்தி கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டணி தர்மத்துக்காக சுதர்சன் ரெட்டி அவர்கள் வந்து இவங்களே ப்ரொபோஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் கனிமொழி மேடம் வந்து ஒரு வார்த்தை சொன்னாங்க பாருங்க, எங்களுடைய வேட்பாளர் வந்து அரசமைப்பு சாசனத்தை மதிப்பவர் அப்படின்னு சொன்னாங்க. இதுல பியூட்டி என்னன்னா, அரசமைப்பு சாசனத்தையே தூக்கி போட்டு காலில் போட்டு மிதிச்ச காங்கிரஸோடவே கூட்டணி வச்சுட்டு எங்களுடைய வேட்பாளர் அரசமைப்பு சாசனத்தை மதிப்பவர்னு சொன்னீங்க பாருங்க, சூப்பர் மேடம் அப்படின்ட்டு பாஜகவின் மாநில பொருளாளர் எஸ் ஆர் சேகர் அவர்கள் அதையும் ஒரு கிண்டல் செய்திருக்கிறார். செங்கோல் முதல் சிபி ராதாகிருஷ்ணன் வரை தமிழர்களை இப்பொழுதும் பாரதிய ஜனதா கட்சி மதிக்கிறது. அதே செங்கோலுக்கு திமுகவுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் எம்பி வெங்கடேசன் அவர்கள் பாராளுமன்றத்தில் என்ன சொன்னாரு நீங்க நினைச்சு பார்த்துக்கோங்க. இன்று ஒரு தமிழன் துணை ஜனாதிபதி ஆகிவிடக்கூடாது அப்படின்ட்டு திமுக மீண்டும் முயற்சி செய்கிறதுன்னு சொல்றாங்க. இது திமுகவுக்கு புதுசும் அல்ல அப்படின்றதையும் அவர் பதிவு செய்திருக்கிறார். என்னன்னா, ஒரு தமிழன் எக்காரணம் கொண்டும் பிரதமராகிவிடக்கூடாது அப்படின்ட்டு மூப்பனாரை பிரதமராக விடாமல் தடுத்தது திமுக. ஒரு தமிழன் மீண்டும் ஏகமனதாக ஜனாதிபதி ஆகிவிடக்கூடாது அப்படின்ட்டு அப்துல் கலாம் அவர்களின் இரண்டாவது நியமனத்தை வந்து இரண்டாவது போட்டியை வந்து கலாம் என்றால் கலகம் அப்படின்னு கூறி அவருக்கு ஒரு களங்கம் கற்பித்து அவர் போட்டியிடாம செய்தது திமுக. இப்பொழுது மூன்றாவது முறையாக ஒரு தமிழன் சென்னையை தாண்டிடக்கூடாதுப்பா, நீ தமிழ்நாட்டிலே தான் இருக்கணும், அது எங்களுக்கே தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு சிந்தனையோட ஒரு தமிழன் துணை ஜனாதிபதியாக ஆவதற்கு தடைக்கல்லாக முட்டுக்கட்டை போட்டுக் கொண்டிருக்கிறது திமுக. தமிழை உண்மையில் பெருமைப்படுத்துவது யார்? தமிழர்களை வளரவிடாமல் தமிழ் பெருமையை மட்டும் பேசி அவர்களை முடக்கி வைப்பது யார் அப்படின்ற கேள்வி உங்களிடமே விட்டு விடுகிறேன். உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு அரசியல் பதிவில் சந்திப்போம். நன்றி.